குருவே சரணம். தாய் மாசாணியை போற்றி போற்றி. அனைவருக்கும் வணக்கங்க. வரக்கூடிய மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அற்புதமான யோகமான ஒரு ஆண்டாக இருக்க போகுதுங்க மேசராசி அன்பர்களுக்கு. இந்த மேசராசி அன்பர்கள் போன கடந்த காலங்களில் நிறைய துன்பங்களையும் பிரச்சனைகள்லையும் சொல்லனா ஏதோ மனசுக்குள்ளே குழப்பங்களோடு இருந்த வாழ்க்கையில் என்னடா இப்படி போயிட்டுருக்கு, கைக்கு கட்டினது வாய் கட்டலை, வாய் கட்டினது சாப்பிட முடியல, இந்த மாதிரி சூழலெல்லாம் உருவாயிருக்கும். நிறைய பிரச்சனைகள் வெளிப்புறத்துலேயும் உள்ளேயும் கணவன் மனைவிக்குள்ளேயும் மனசுக்குள்ளேயே பிரச்சனைகள் இருக்குல்ல, இல்லாமையா இருக்கும். எத்தனை வேதனைகள், அதையெல்லாம் கடந்து ஒரு சாதனை புரியக்கூடிய ஒரு வருடமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதத்திலிருந்து உங்களுக்கு ஆரம்பிக்க போகுதுங்க. அதுக்கு முக்கிய காரணம் அன்னைக்கு பதினொன்று ஐம்பத்தி ஐந்துக்கு காலை குரு பகவான் மேசத்திலிருந்து ரிஷபத்திற்கு இடம் பெயர்ச்சியாகிறார். காலபுருஷ தத்துவப்படி ஒன்றாம் வீடான மேச ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய யோகங்களும் சாதனைகளும் சொல்ல முடியாத ஒரு பெரிய ஒரு வரவும் கடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இது இருக்க போகுதுங்க. ஏன்னா எத்தனையோ திட்டங்களை போட்டீங்க, அதன்படி நடந்தீங்க, அதுக்கான ரிசல்ட்டை நோக்கி காத்திருந்தீங்க. ஆனால் வந்ததெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்தது இல்லை, அதற்கு மாறாகத்தான் நடந்திருக்கு. அப்போ என்ன தான் பண்ணுறது, எப்படி தான் நம்ம வாழ்கிறது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் மனக்குழப்பத்துடன் இருந்தவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான வரமாக வரக்கூடிய விஷயந்தான் இந்த குரு பெயர்ச்சி. அப்போ குரு இரண்டாம் இடத்திற்கு வரும் பொழுது காலபுருஷ தத்துவத்திற்கும் இரண்டு, மேசத்திற்கும் இரண்டு. அப்போ வரும் பொழுது இரண்டாம் இடம் என்பது என்ன? தனம், வாக்கு, குடும்பம், வருமானம், செல்வாக்கு எல்லாமே. அப்போ முதல்ல குடும்பத்தில் ஒரு நிம்மதி, கணவன் மனைவிக்குள்ள சுமூகமான ஒரு உறவு நிலை. இரண்டாவது தனம், வருமானத்திற்கு ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை கொடுக்கக்கூடியது. மூன்றாவது வீடு, வாசல், நிலம் இது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்ந்து, இல்லை என்னடா இது வாடகை வீட்டிலேயே வாழ்ந்து வாடகை வீட்டிலேயே வாழ்க்கை முடிஞ்சிருமோங்கிற பயத்தில் இருப்பவர்களுக்கு ஒரு சொந்த வீடு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் இந்த அமைப்பு கொடுக்குமுங்க. இதில் முக்கியமானது என்ன அப்படின்னா, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் மகிழ்ச்சியுடன் இருப்பார்கள். குடும்பத்தில் பெண்கள் மகிழ்ச்சியுடன் இருந்தாலே ஆண்களுக்கு அதிர்ஷ்டம் தானாக வருங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் எப்பொழுதெல்லாம் மன மகிழ்வுடன் இருக்கிறார்களோ அப்பொழுதெல்லாம் அந்த ஆண்களுக்கு வெற்றிகள் வெளிப்புறத்தில் கொட்டி குவிக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். பெண்கள் எப்பொழுதெல்லாம் மனக்குறையுடன் உள்ளே அழுது கொண்டு வருத்தத்துடன் வேதனையுடன் இருக்கிறார்களோ அப்பொழுதெல்லாம் ஆண்கள் எத்தனை திறமையான விஷயத்தை செய்தாலும் கோடி கோடியாக கொட்டி வியாபாரம் செஞ்சாலும் அது வீடு வந்து சேராது. ஏனென்றால் வீடு என்பது ஒரு மகாலட்சுமி இருக்கக்கூடிய ஒரு இடம். அந்த மகாலட்சுமி யாருங்க? கட்டிய மனைவி, தாய், சகோதரிகள், ஆகப்பெரிய எல்லா விஷயத்திற்கும் அடிப்படையாக இருக்கக்கூடிய ஒரு தெய்வம் என்ன அப்படின்னா பெண்கள் தான். அப்போ அந்த பெண்களை ஒரு வீட்டில் யார் சுகப்பட வைத்திருக்கிறார்களோ அந்த ஆண்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பாக இருக்கும். அதனால் பெண்கள் சிறப்புற இருக்கக்கூடிய விஷயத்தை இந்த குரு பகவான் ஏற்படுத்துவார். எப்படி ஏற்படுத்துவார்? இரண்டாம் இடம் என்பது சுக்கிரனுடைய ரிஷபத்துடைய வீடு. இங்கே சுக்கிரன் உச்சமாகவும் ஆட்சியாகவும் இருக்கக்கூடிய இடத்துல குரு பகவான் வரும் பொழுது அங்கே தன்னை போல பெண்களுக்கான ஒரு சுகபோக அற்புதங்கள் நிகழும். பெண்கள், மேசராசி பெண்கள் ஒரு அற்புதமான யோக பலனை அடையக்கூடிய காலகட்டமாக இது இருக்கும். அவர்கள் நினைத்தது நடக்கும். நகை நிறைய சேர்த்துவாங்க. விலையில் வாங்கலான்ட்டு இருந்தேங்க, காதில் ஒரு கம்மலும் கூட இல்லைங்க, ஒரு மூக்கு பொட்டும் கூட இல்லாமல் வாழ்ந்துட்டு இருந்தேங்க அப்படின்னெல்லாம் காலங்காலமாக ஒரு மனக்குறையுடன் இருந்த சகோதரிகள் டக்குன்னு போய் ஒரு பவுன் ரெண்டு பவுன் எடுத்து காதில் கை மூக்கில் எல்லாம் மாட்டக்கூடிய ஒரு சூழலை அடிப்படையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் நகை சேர்த்தி கொண்டே இருப்பவர்களுக்கு இன்னும் நகை சேரக்கூடிய ஒரு சூழலையும் உருவாக்குவாங்க. நிறைய நகை வாங்குவாங்க, அந்த சூழல் உருவாகும். இதில் என்ன எப்படி உருவாகும் அப்படின்னா, இந்த இடத்துல கணவனுடைய வேலை, வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் பலப்படும். அப்போ இவர்களுக்கு நகை வேணும் என்றால் கணவனுக்கு, தந்தைக்கு, சகோதரனுக்கு, இந்த மாதிரியான யாரை சார்ந்து எந்த பெண்கள் வாழ்கிறார்களோ அந்த உறவுக்குள் இருக்கக்கூடிய ஆண்களுடைய வருமானத்தை உயர்த்துவார் குரு பகவான். அப்போ ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து பார்த்துக்கணும். என்ன அப்படின்னா, இயற்கையிலேயே சுபர் குரு வந்து ஒரு ஞான குரு, ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு நல்வழி காட்டக்கூடியவர் சுபர் இல்லைங்களா? சுக்கிரன் என்பது யார் அப்படின்னா அசுப குரு. அப்போ இந்த இடத்துக்கு வந்து அசுப குருவோட வீட்டுக்கு சுப குரு உள்ளே வர்றாருன்னா சில முரண்பாடுகளும் அங்கே ஏற்படும். ஏற்படாமல் இருக்குமா? நல்லவன் இருக்கிற இடத்துல கெட்டவன் போனாலும், கெட்டவன் இருக்கக்கூடிய இடத்துல நல்லவன் போனாலும் என்ன நடக்கும்? யார் பலமுள்ளவர்களோ அந்த பொறுத்து அது மாறும். கெட்டவன் கூட நல்லவன் சேர்ந்தான்னா அந்த கெட்டவன் வலு உள்ளவனாக இருந்தான்னா நல்லவனுக்கு கெடுத்துடுவான். நல்லவன் கூட கெட்டவன் சேர்ந்தான்னா அந்த நல்லவன் மேலும் நல்லவனாக இருந்தால் கெட்டவனையும் நல்லவனாக்கிடுவான். அப்போ இந்த இடத்துல என்ன நடக்கும் அப்படின்னா, அசுப குருவான சுக்கிரனோட வீட்டுக்கு சுபகுருவான குரு பகவான் போகும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை இவர் சரி செய்வார்.
மேசராசிக்காரர்களுக்கு பெண்களால் இருந்த பிரச்சனை, பெண்களால் வரக்கூடிய வம்சாவளி தோஷங்கள், நிவர்த்தியாகாத பெண் சாபங்களால் ஏற்படக்கூடிய விஷயங்கள், இது எல்லாமே வந்து இந்த காலகட்டங்களை நிவர்த்தி பண்ணுவார் குரு பகவான். அந்த இடத்துல போய் அவர்களுக்கு உண்டான அந்த பாவ விமோசனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குவார். அப்போ வம்சாவளி தொடர்புள்ள பூர்வ புண்ணியங்களும் இங்கே பலப்படும். நல்லா கேட்டுக்கணும். இதில் அதிகமாக பயன்பெறக்கூடியவர் யார் அப்படின்னா பெண்கள் தான். வம்சாவளியில் தொடர்ந்து பெண்கள் பாதிக்கப்பட்டு கொண்டே இருக்கக்கூடிய குடும்பங்களில் இருக்கக்கூடிய பெண்கள் பார்த்திங்கன்னா திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தான் பெண்களை வந்து இந்த வம்சாவளி தொடர்புடைய பாவ கர்மாக்கள் நிறைய தாக்கிறது திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தான். அதற்கடுத்தது எங்கே அப்படின்னா பிறக்கக்கூடிய குழந்தைகள் வழியாக பெண்களுக்கு துன்பங்களை கொடுப்பாங்க. அப்படியான விஷயங்களிலெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு சாப விமோசன ஒரு நிவர்த்தியாக இந்த நேரத்தில் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்வழிப்படுத்தக்கூடியதாக இருக்கும். அப்போ என்ன பண்ணணும் இந்த நேரத்தில் அப்படின்னா, நல்லதுடன் நல்லது சேரக்கூடிய வாய்ப்புகளை யார் உருவாக்குகிறார்கள், அது மேலும் நல்லதாக மாறி இன்னும் சிறப்புகள் உள்ள ஒரு விஷயங்கள் நடக்கும். அப்போது சுய வாழ்க்கையில் பெண்களுடனான தொடர்புகளில் இல்லீகல் அஃபைர்ஸ் இருந்த ஆண்கள் தெளிவாக அவர்களுடைய வாழ்க்கையை நல்லபடியாக கட்டமைச்சுக்குங்க. ஏதாவது பெண்களுடன் மனைவிக்கு துரோகம் பண்ணிட்டு ஏதோ ஒரு தொடர்புகள் இருக்கிறீங்க அப்படின்னா அதிலிருந்து வெளியே வாங்க. சச்சரவுகள் உள்ள பெண்களுடன் தொடர்புகள் இருந்தால் வெளியே வாங்க. இல்லை ஒரு குடும்பத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு தொடர்புல எங்கேயாச்சும் இருந்தீங்கன்னா அதையும் நீங்கள் வெட்டி விட்டுட்டு வெளியே வந்துடுங்க. பெண்களுக்கு துரோகம் பண்ணக்கூடிய எந்த செயலையும் ஆண்கள் செய்யாமல் இருப்பது சிறப்பு. அப்படி செஞ்சீங்கன்னா அந்த குருவு சுக்கிரனுடன் சேர்ந்து உங்களை இன்னும் ஒரு சிரமத்திற்கு ஆளாகக்கூடிய நிலைக்கு தள்ளப்படக்கூடிய விஷயத்தை செய்து விடுவார். ஏன்னா உன்னுடைய குற்றங்களை கழிக்கிறதுக்கு தான் நான் அங்கே வந்திருக்கேன். நான் வந்த பின்னாடி என் கண்ணு முன்னாடியே நீ குற்றம் பண்ணினா அப்போ நான் இல்லாதப்போ என்னென்ன பண்ணியிருப்பேன் அப்படிங்கிற ஒரு நிலை தான் மேலும் அடி விழுகும். அப்போ பெண்களிடம் பேசுவது, பழகுவது, பெண்களை வந்து கொண்டாடுவது, இதில் எல்லாமே வந்து சிறப்பான நிலையை நீங்கள் அடையணும். ஒரு வண்டி வாகனத்தில் போகிறீங்க, ஒரு பெண்ணே வந்து தவறு செஞ்சு குறுக்க வண்டி விட்டாங்கன்னா உடனடியாக அந்த இடத்துல ஒரு ஆணாதிக்க மனநிலையில் இறங்கி ஆய் ஊய் அப்படி இப்படின்னு பெண்களை எங்கே அவமானப்படுத்துவதோ இழிவாக பேசுவதோ பெண்கள் வருத்தும்படியாக செயல் செய்வதும் கூட இந்த இந்த விஷயங்களில் உங்களுக்கு பாதகத்தை கொடுத்துரும். நல்லது நடக்குது, அந்த நேரத்தில் கொண்டு போய் குப்பையை கொண்டு போய் பக்கத்தில் வச்சிங்கன்னா என்ன ஆகும்? எல்லாம் குப்பையாகி போயிடும். அதனால் கெட்டது நடக்கும் பொழுதும் கூட ஏதோ ஒரு சில விஷயங்களை நம்ம அப்படி இப்படின்னு இருந்துடலாம். ஆனால் நல்லது நடக்குது, கண்ணு முன்னாடி நம்ம வளர போகிறோம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும் பொழுது இன்னும் விழிப்புடன் இருந்து அதை நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய தகுதிகளை நாம் வளர்த்தி கொண்டால் மட்டும்தான் அதை இன்னும் அந்த சிறப்பாக அந்த கிரகங்கள் செய்யும், இறைவனுடைய ஆசிகளும் கிடைக்கும். ஏனென்றால் குரு பகவான் மாதிரி கொடுப்பவர்கள் யாருமே கிடையாது.
முழு சுபர், எல்லா இடத்துலையுமே வெற்றிகள் கிடைக்கும், அற்புதமான யோகங்கள் கிடைக்கும். உங்கள் வீட்டு குழந்தைகள் சிறப்பாக இருப்பார்கள். பெண் குழந்தைகள் இன்னும் சிறப்பாக இருப்பார்கள். ஆண் குழந்தைகள் அதை விட சிறப்பாக இருப்பார்கள். பெண்கள் ரொம்ப ரொம்ப மகாலட்சுமி யோகத்திற்குள்ளுடன் இருப்பார்கள். பட்டு துணி, நகை நட்டு, ஆபரணங்கள் எல்லாம் வாங்கி குளி குவிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் இருக்கும். அள்ளி கொடுக்குற இடத்துல கிள்ளி கொடுங்கய்யா. ஐயா என்னால் இது முடியல அப்படின்னா ஒரு காப்பவுன்னு எடுத்து கொடுங்க. அந்த நேரத்தில் இதில் சிறப்பாக நீங்கள் செயல்படணுன்னா மே ஒன்றாம் தேதியிலிருந்து மே ஏழாம் தேதிக்குள்ளே ஏதோ ஒரு நாளில், ஒன்றாந்தேதி தானே வருது, ஒரு பத்தாம் தேதிக்குள்ளே சம்பளம் கிம்பளம் வாங்கினோம்னா ஒரு மனசில் நினச்சிக்கங்க, ஒரு காயினாவது வாங்கி மனைவி கூட்டிகிட்டு போய் இந்தாங்க வச்சுக்கோ அப்படி வாங்கி கொடுத்து பாருங்கள். ஒரு மூக்கு பொட்டு வாங்கி கொடுங்கய்யா. ஒரு காதில் ஒரு சின்ன கம்மல் போட்டிருக்கா, இந்த ஒரு தொங்கட்டான் போட்டுங்க நல்லாயிருக்கும். இந்த ஒரு வளையம் மாதிரி ஒரு இது பார்த்து இந்த காதில் போட்டுக்குவாங்களே அது மாதிரி ஒன்று வாங்கி கொடுங்க. ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் ரூபா ஏதோ என்னால் முடிஞ்சது உனக்கு செய்கிறேன், ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு இதையாவது ஒரு பொண்ணாக செய்து உங்கள் மனைவிக்கு நீங்கள் இந்த காலகட்டங்களுக்குள்ளே பண்ணி போடுங்க. இது வரக்கூடிய உங்கள் வம்சாவளியில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். நிச்சயமாக இது நடந்தே தீரும். இதை மட்டும் செஞ்சு பாருங்கள். இதெல்லாம் ஓகே, சரி ஓகே செய்கிறோம். அடுத்தது என்ன பண்ணலாம்? வருமானத்துக்கு வருமானத்துக்கு வழி வரும். செய்யக்கூடிய தொழிலில் சிறப்பாக முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய வருமானத்தை வரக்கூடிய எல்லா விஷயங்களும் எல்லா கதவுகளும் திறந்திருக்கு. அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள், சிறப்பாகவே இருக்கும். சரிங்களா? இது இந்த வருடம் முழுக்கவே இருக்கும். அதனால் எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் எதிர்கால திட்டமிடல், எதிர்கால படிப்புக்கு, எதிர்காலத்திலுடைய ஒரு தொழிலை அமைப்பதற்கு பல காலங்களாக யோசித்து கொண்டு ஒரு திட்டங்களை செயல்படுத்த முடியாமல் இருந்தவர்களும் கூட அவரவர்கள் தகுதிக்கு ஒரு சின்ன விஷயமா ஒன்று ஆரம்பிங்க. மிக சிறப்பாக அது பெரிய அளவில் அது கொண்டு செல்லும். உங்களை அற்புதமான நிலைக்கு அது உயர்த்தும். இதையெல்லாம் தொடர்ந்து செய்யணும். நீங்கள் எந்த நிலையிலும் எந்த நிலையிலையும் நீங்கள் இது பண்ணக்கூடாது. இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வாக்குஸ்தானத்தில் இருந்துதான் எல்லோருக்கும் வாழ்வை கொடுப்பார். அதனால் முதலில் பெண்களிடம் பேசுவதில் கவனம். தாய், சகோதரி, மனைவி, பெற்ற குழந்தை, உற்றார் உறவினர், சகோதரி அனைத்து பெண்களுமே சமநிலை மனதுடன் அவர்கள் உங்களுக்கு அம்பாளாக மட்டும்தான் தெரியணும். ஒரு பெண்ணை பார்த்தா கையெடுத்து கும்பிடணும் மனசில். வயதான பெண்களாக இருந்தால் உண்மையிலையுமே கையெடுத்து கும்பிடுங்க. உறவுகளில் இருக்கக்கூடிய தாயுடைய காலில் விழுந்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போங்கய்யா. தாயின் மனது நோகாதபடி பார்த்துக்குங்க. இதெல்லாம் பெண்ணுடைய பராசக்தியின் அம்சங்கள். இவர்கள் நல்லா இருக்கும் பொழுது சுக்கிரன் இன்னும் ஆக்டிவேட் ஆகி சுக்கிரன் குருவுடன் சேரும் பொழுது இன்னும் சிறப்பான பலனை கொடுப்பார்கள்.
புரிஞ்சுங்களா? ரெண்டு பேருமே செல்வத்துக்கும் செல்வாக்குக்கும் உள்ளவர்கள். சுக்கிரன் பணத்தை கொடுப்பார், குரு சொத்தை கொடுப்பார். சொத்துக்கும் பணத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. பத்தாயிரம் ரூபா இருந்தால் அது பணம், பல கோடி இருந்தால் அது சொத்து. ரெண்டு பேரும் சேரையில் என்ன ஆகும்? பத்தாயிரம் பத்தாயிரமாக எடுத்து கொடுத்துட்டே இருப்பார் சுக்கிரன் சம்பாரித்து. அந்த பத்தாயிரத்தை சேர்த்தி சேர்த்தி வச்சு குரு பகவான் கோடிகளை உருவாக்குவார். இந்த நிலையை உணர்பவர்கள் நிச்சயமாக தங்களுடைய வாழ்க்கையில் மேலே வருவார்கள். பெண்களை கொண்டாடுபவர்கள் இன்னும் இன்னும் சிறப்பு பெறுவார்கள். பெண்களை மதிப்பவர்கள், பெண்களை போகப் பொருளாக இதுவரைக்கும் பயன்படுத்தி கொண்டு வந்த தொழில் அதிபர்கள், உத்தியோகத்தில் இருப்பவர்கள், பெரும் பணத்தை சம்பாதிக்கக்கூடிய ஆண்கள் எல்லாம் இந்த நேரத்தில் அந்த உறவுகளில் விட்டு வெளியே வந்து போகப் பொருளாக பெண்களை பார்க்கக்கூடிய மனநிலையிலிருந்து என்னை விடுதலை செய் குருவேன்னு போட்டு தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை போய் வணங்கிட்டு வாங்க. அதிலிருந்து நீங்கள் விடுபடுவீங்க. அந்த தோஷங்கள் தீரும். உங்கள் குலப்பெண்களுக்கு வரக்கூடிய ஆபத்துகள் நீங்கும். பாவங்களிலிருந்து உங்கள் குலப்பெண்களை இந்த நேரத்தில் நீங்கள் விடுதலை செய்யலாம். திரும்ப திரும்ப இதுதான் சொல்கிறேன் நான். பணம் காசு சம்பாரிச்சிடலாம் ஐயா, கூட சேர்த்து பாவத்தையும் சம்பாரிச்சிங்கன்னா எங்கே கொண்டு போய் கொட்டுவீங்க? எப்படி சொத்தை உங்கள் பிள்ளைக்கு எழுதி கொடுக்குறீங்களோ அதை தான் பாவ புண்ணியத்தையும் எழுதி கொடுக்குறீங்க. விட்டே போகாது, தொடர்ந்து கொண்டே இருக்கும். நீ எதை விட்டு செல்கிறாயோ அது உன் வம்சத்தை தொடரும். அதை புரிஞ்சுக்கணும். இதை புரியாத இல்லைன்னா நீ சம்பாரிச்சது எல்லாமே குப்பையில் போயிடும். உன் வம்சத்திலிருந்து ஒருத்தன் உன் கண்ணு முன்னாடியே நீ சம்பாரிச்சது எல்லாம் குப்பையில் போடுற மாதிரி ஒருத்தன் பிறந்தான் என்ன பண்ணுவ நீ சொல்லு? நெஞ்சில் ஏறி காலை வச்சு முதிப்பான் உன்னைய. இப்படி ஒரு பாவத்தில் இருந்து பணத்தை சம்பாதித்து அதன் மூலமாக பாவத்தை சேர்க்கக்கூடிய பெண்களுக்கு இழிநிலையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காரியத்தை பணத்தில் திமிரால் ஆடக்கூடிய ஆண்கள் செய்யக்கூடாது. நல்லா குறிப்பாக புரிஞ்சுக்கணும். இங்கே எல்லாம் ஜால்ரா போடுறக்கோ அது பண்ணுறக்கோ அது பண்ணுறக்கோலாம் நான் ஆள் கிடையாது. ஓப்பனாக பேசுவேன், உண்மையை சொல்லுவேன். இதை புரிஞ்சு தெளிஞ்சு நடந்தால் உன் மனசாட்சி மாதிரி என்னுடைய வார்த்தைகள் உன்னை வழி நடத்தும். இது தாயுடைய உத்தரவு. அதனால் தெளிவாக இருந்துங்க. இது ஒரு எச்சரிக்கை. சிறப்பு பெறுங்கள், பெண்களை கொண்டாடுங்கள். உங்கள் வீட்டுக்கு வேலைக்கு வர்ற பெண்களுக்கு உங்கள் மனைவியிடம் சொல்லி, அம்மா ஏதோ துணி கிணி எடுத்து கொடுமா, இந்த ஒரு ஐநூறுரூவாய் வச்சு கொடு அப்படின்னு கொடுங்க. அந்த நேரத்தில் இதை ம வந்து அப்படியே வெளிப்படையாக செய்யாமல் மறைமுகமாக செய்யுங்க. யாருக்கும் வந்து விளம்பரப்படுத்தாமல் செய்யுங்க. அதே மாதிரி உற்றார் உறவினர் ஒன்று விட்ட சகோதரிகள் இருப்பாங்க, திருமண வயதில் இருப்பாங்க, படிக்கிற வயசில் குழந்தைகள் இருப்பாங்க, பெண் குழந்தைகள். அம்மா இந்தாம்மா படிப்பு செலவுக்கு இந்தாம்மா பொண்ணு கொடுமா அப்படின்னு ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்து கொடுத்து பாருங்கள். இதெல்லாம் தான் மிகப்பெரிய பரிகாரம். சும்மா கோயிலில் போய் நின்றுட்டு அந்த நேரத்தில் ஆயிரம் லிட்டர் பால், ஐநூறு தேங்காய் உடைச்சி மாலை கீழே எல்லாம் போகிறதெல்லாம் எந்த தெய்வம் பார்க்காது. மனிதர்களுக்கு செய்யுங்கள். மனிதனுடைய எண்ணங்களிலிருந்து அவனுடைய ஆனந்தத்திலிருந்து தான் இறைவனை நீ காண முடியும். சரிங்களா?
அதனால் பெண்களை சிறப்பு பெறக்கூடிய எல்லா விஷயங்களும் சிறப்பாக நடக்கும். பெண்கள் அற்புதமாக இருப்பாங்க. எந்த கவலையுமே வேண்டாங்க. நேர்மறை எண்ணங்களுடன் மனசில் எந்த ஒரு அப்பழுக்கிட்ட இல்லாமல் என்கிட்ட குற்றமே கிடையாதுன்னு யார் நடைபோடுகிறார்களோ அவர்களுக்கு குரு பகவான் அள்ளி கொடுப்பார். மேசராசியினர்களுக்கு மட்டும் கிடையாது, எல்லாத்துக்குமே தான். ஆனால் மேசத்துக்கு இது பலனாக இருக்கிறதுனால சிறப்பாக செய்யுங்கள், முதன்மையாக செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கை மென்மேலும் வளர குரு பகவானுடைய ஆசியும் சுக்கிர பகவானுடைய ஆசியும் என்றைக்கும் நிலைத்திருக்க இறைவனும் பஞ்சபூதங்களும் தாய் மாசாணியும் துணையிருந்து காக்க வேண்டும் என்று வேண்டி குருவே சரணம். தாய் மாசாணியை போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.